ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக முதல் இன்னிங்ஸில் முடங்கி போன இந்திய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் கடும் போராட்டம் நடத்தி இருநூத்தி எழுபத்தி நாலு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. புனே டெஸ்டில் படுதோல்வியடைந்த இந்திய அணி பெங்களூரில் தற்போது நடைபெற்று வரும் இரண்டாவது டெஸ்டின் முதல் இன்னிங்ஸிலும் சரியாக விளையாடவில்லை. டாஸில் வென்று முதலில் பேட்டிங் செய்த போதிலும் நூற்றி எண்பத்தி ஒன்பது ரன்களுக்கு ஆட்டமிழந்தது இந்திய அணி. முதல் இன்னிங்ஸை ஆடிய ஆஸ்திரேலியா மொத்தம் இருநூத்தி எழுபத்தி ஆறு ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தது. எண்பத்தி ஏழு ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை ஆரம்பித்த இந்தியாவுக்கு மீண்டும் சறுக்கல் தான் காத்திருந்தது. நூற்றி இருபது ரன்களுக்கு நாலு விக்கெட்டுகளை இழந்து முதல் இன்னிங்ஸை போலவே தடுமாறியது இந்தியா. ஆனால் ஐந்தாவது விக்கெட்டுக்கு ஜோடி சேர்ந்த புஜாரா ரஹானே ஜோடி அணியை சரிவிலிருந்து மெல்ல மெல்ல மீட்டது. நேற்றைய ஆட்ட நேர இறுதியில் இந்திய அணி நாலு விக்கெட் இழப்பிற்கு இருநூத்தி பதிமூணு ரன்கள் எடுத்திருந்தது. புஜாரா எழுபத்தி ஒன்பது ரன்களுடனும் ரஹானே நாற்பது ரன்களுடனும் களத்தில் இருந்தனர். இருநூத்தி ஐம்பது ரன்கள் முன்னிலை பெற்றால் கூட அதை கடைசி இன்னிங்ஸில் விரட்டி பிடிப்பது என்பது இந்திய பிச்சுகளில் அசாத்தியம். எனவே அப்படி ஒரு பார்ட்னர்ஷிப்பை இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். இரண்டாயிரத்தி ஒன்னில் கொல்கத்தாவில் நடைபெற்ற இந்திய ஆஸ்திரேலிய இடையேயான டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி ஃபாலோ ஆன் ஆகி இருநூத்தி எழுபத்தி நாலு ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை விளையாடியது. வி வி எஸ் லட்சுமண், ராகுல் டிராவிட் ஆகியோரின் பிரமாதமான ஆட்டத்தால் இந்தியா அறுநூத்தி ஐம்பத்தி ஏழு ரன்கள் சேர்த்தது. அடுத்து முன்னூற்றி எண்பத்தி நாலு ரன்கள் என்ற இலக்கை நோக்கி களம் கண்ட ஆஸ்திரேலிய அணி இருநூத்தி பன்னிரண்டு ரன்களில் சுருண்டது. அதேபோல புஜாரா ரஹானே ஜோடியும் சாதனை படைத்து இந்திய அணியை வெற்றி பெறச் செய்வார்கள் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் ரஹானே ஐம்பத்தி இரண்டு ரன்களிலும் புஜாரா தொண்ணூற்றி இரண்டு ரன்களிலும் நடையை கட்டினர். இவர்களைத் தொடர்ந்து களமிறங்கிய கருண் நாயர் ஒரு பந்தை சந்தித்து டக் அவுட் ஆனார். அஸ்வின் நாலு ரன்களில் வெளியேறினார். இருப்பினும் wicket keeper Wriddhiman Saha tail எண்டர்களுடன் போராட்டம் நடத்தி ரன் சேர்த்தார். இந்தியா இருநூத்தி எழுபத்தி நாலு ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. இருபது ரன்களுடன் களத்தில் நின்றார் சஹா. ஆனால் உமேஷ் யாதவும் இஷாந்த் சர்மாவும் பார்ட்னர்ஷிப் கொடுத்திருந்தால் சஹா இன்னும் கௌரவமான நிலைக்கு ஸ்கோரை உயர்த்தியிருப்பார். ஆனால் அவ்விருவரும் மோசமான ஷாட்களை ஆடி அவுட் ஆகினர். இருப்பினும் பெங்களூர் பிச் தற்போது முழுக்க சுழற்பந்துக்கு எடுபடுவதால் ஆஸ்திரேலிய அணியின் வெற்றி கனவு எளிதில் நிறைவேறாது என எதிர்பார்க்கலாம். மேலும் இந்திய Spinners கையில்தான் தற்போதைய மேட்ச் உள்ளது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.